ஓம் நம சிவாய. ஸத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் வரலாறு மற்றும் மகிமைகளை சத்குருவின் ஆத்மார்த்த சிஷ்யை திருமதி பார்வதி மோகன் அவர்கள் வழங்கியதை யாம் பகுதி பகுதியாக ஆன்மீக அன்பர்களுக்கு வழங்கும் பொருட்டு கடந்த பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் ஹஸ்த நட்சத்திரம் வந்ததால் சத்குருவின் வரலாறு மற்றும் மகிமைகள் குறித்தான முதல் பகுதியை அன்றைய தினம் யாம் பதிவேற்றம் செய்தோம். அன்றைய தினம் திருமதி பார்வதி மோகன் அவர்கள் அவரது இல்லத்தில் ஸத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுக்கு பூஜைகள் செய்து வழிபட்டதன் காட்சி தொகுப்பினை சத்குருவின் அருள் பெறும் வண்ணம் அதனை முதலில் கண்டுகளித்து பின்னர் ஸத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் வரலாறு மற்றும் மகிமைகளின் இரண்டாம் பாகத்தினை இப்பதிவில் தொடர்ந்து காணலாம். ஸத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுக்கு ஜெய்.
சக்திமய சிவமே சரணம். எங்கும் நிறை நாராயண பரமே சரணம். வேண்டாததெல்லாம் அழிப்பாய் சரணம். வேண்டுவதெல்லாம் அழிப்பாய் சரணம். சகசிரதளபது மத்தாச்சரணம். சத்குரு சேஷாத்ரிநாதாச்சரணம். எல்லாம் அறி சத்குரு தேவாச்சரணம். எளிதில் தங்கக்கையானவாச்சரணம். எளிதில் தங்கக்கை ஆனவாச்சரணம். எளிதில் தங்கக்கை ஆனவாச்சரணம். என்றுமே நானவன் என்றாச்சரணம். ஏழை விழி பொருத்துமே அருள்வோய் சரணம். ஏழை விழி பொருத்துமே அருள்வோய் சரணம். சேஷாத்ரி குருமூர்த்திக்கு ஜெய். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. கல்யாண குணகம்பீர கருணாசாகர கர்மயோகதீர ஸ்ரீ சேஷாத்ரி குரு மகாராஜ் கி ஜெய். சத்குரு சரணாரவிந்தாभ्याம் நமோ நமः. ஓம் குருநாதா ஜெய குருநாதா சத்குருநாதா சேஷாத்ரிநாதா. ஓம் குருநாதா ஜெய குருநாதா சத்குருநாதா சேஷாத்ரிநாதா. சமஸ்த உபசாரான் சமர்ப்பயாமி. குரு சேஷாத்ரி சுவாமியை தரிசிப்போம் வாரீர். சத்குரு சேஷாத்ரி சுவாமியை தரிசிப்போம் வாரீர். இரு தோழி பங்கன் விட முண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாமிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தோடுடைய செவியில் விடையேறி ஓர் தூவில் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலராலுனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. அருணாச்சல சத்குருமூர்த்தி கி ஜெய். சேஷாத்ரி மகாராஜ் கி ஜெய்.
சத்குரு மகான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் வரலாறு மற்றும் மகிமைதனை தொடர்கிறார் திருமதி பார்வதி மோகன் அவர்கள்.
அப்புறம் என்ன பண்றது, அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளை அப்பாவோட தம்பி ராமசாமி ஜோசியரும் அவரோட பாரியாள் கல்யாணி அம்மாளும் பொறுப்படுத்திண்டா. குழந்தைகள் ரெண்டும் அந்த காலத்துல எல்லாருக்கும் வே ஆத்த இருக்கிற பெரியவாளுக்கெல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுமோ அது மாதிரி ரெண்டு குழந்தைகளும் நிறைய ஹெல்ப் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தது. அவளும் அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளை ரொம்ப பிரியத்தோட, ஏன்னா அவள் குழந்தைகள் கிடையாது, அதனால இவ ரெண்டு பேருமே ரொம்ப பிரியத்தோட. இதுல ஒண்ணு முக்கியமா ஒண்ணு சொல்லணும், அந்த சுவாமிகளோட வரதராஜர் அப்பா இருக்காளே, அவரு இறக்கும்போது தன்னோட மரகதம் பாரியார்கிட்ட சொல்றா, நம்மளுக்கு சேஷாதிரி இருக்கான், நீ உன்னைய பண்ணு, நம்மளோட ரெண்டாவது குழந்தை நரசிம்மனை வந்து அவரோட தம்பி ராமசாமிக்கு தத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருப்பான். இந்த மாதிரி எல்லாம் காருண்யமான இருந்திருக்கா வாழாம். அதுக்கெல்லாம் எவ்வளவு மனப்பான்மை வேணும். அப்போ சேஷாதிரி சுவாமிகள் ரொம்ப அந்த ராமசாமி சாஸ்திரிக்கு வந்து நிறைய ஹெல்ப் எல்லாம் பண்ணுவார். சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த காலத்துல எல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற வழக்கம் உண்டு. தன்னை தன்னோட சித்தப்பாக்கு த கை காலெல்லாம் எண்ணெய் விட்டு எல்லாம் பண்ணுவார், எண்ணெய் தேய்ச்சி விட்டு. ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி பெரிய சித்தப்பாக்கு செய்துட்டு இருக்கும்போது வெளியில போய் பாக்குறார், வானத்தை போய் பாக்குறார். என்னடா சேஷோ போய் வெளியில வெளியில போய் பார்த்துட்டு வரேன்னா, சித்தப்பா அந்த வானத்துல கந்தர்வர்கள்லாம் கானம் பாடின்னு இருக்கா. ஓஹோ, எனக்கெல்லாம் தெரியலையேன்னு. அத வந்து கர்மத்திலேயே உழன்று இருக்கிறவாளுக்கு தெரியாது அப்படின்னு. ஓ அப்படியா, அப்படின்னா எந்த ராகம் பாடுறா அப்படின்னு கேட்டா, நான் பிலகரி ராகம் பாடுறான் அப்படி சுவாமிகள். அந்த மாதிரி அப்படி ஒரு ஞான வள்ளல். அப்புறம் என்ன பண்ணாரு, அப்பாவும் அம்மாவும் இறந்தாச்சுன்னு சொல்லிட்டு சும்மா போய் கோயிலுக்கு போவார், மூணு வேளை குளிப்பார், வீட்டுல பூஜை பண்ணுவார், ஜப தியானம் அப்படியே மெடிடேஷன்ல உட்காருவார், போய் காமாட்சி கோயில்ல உட்காருவார், அங்க உட்காருவார், இங்க உட்காருவார், ஜபம் பண்ணிட்டே இருப்பார். இப்படியே பண்ணிட்டே இருந்தார். ஒரு நாளைக்கு என்னாச்சுன்னா, கோயில்ல, குளக்கரையில, நதி தீரத்துல, அதாவது வீட்டுல வந்து நம்ம சுவாமி ரூம்ல மெடிடேஷன் பண்ணா நல்லதும்பா. அதை தவிர கோயில்ல பண்ணணும், இல்ல ஆத்தங்கரையில, இல்ல மலையில, இல்ல கடல் சமுத்திர இது கோசாலையில, இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஜப தியானம் பண்ணா நிறைய அதை விட ஏகப்பட்ட பலன் மடங்கு ஜபம் எது கிடைக்கும்னா பலன் எங்க கிடைக்கிறதுன்னா மசான பூமியில கிடைக்குமா. அந்த அந்த ஸ்மசான பூமியில, மயான பூமியில தானே சிவன் தாண்டவாடுறாரு. அங்க ருத்ர பூமி சிவன் வாசம் பண்றது. அங்க வந்து நிறைய அதுக்கு அதனோட பலன் வந்து நிறைய கிடைக்குமா. உடனே சேஷாதிரி சுவாமியில என்ன பண்றார், அங்க போய் வந்து ஜபம் பண்ணிட்டு இருக்கார். இப்படியே ஜபம் பண்ணி பண்ணி லேட்டா விடுவார். எங்க போயிட்டு வந்தேன்னா நான் எல்லா இடத்துலயும் என்னை டிஸ்டர்ப் பண்றா, அதனால நான் அங்க போய் பண்ணிட்டு வரேன்னு அவளுக்கெல்லாம் கோவம் வருது. ஒரு குடும்பமா இருக்கிற இடத்துல போய் இப்போ நீ வந்து இது மாதிரி அங்கேயும் போயிட்டு இங்கேயும் வரல, நம்மளாம் அஜ்ஞானப்பட்டுக்குவோம். பிறந்தா ஒரு நாளைக்கு இறக்கதான் போறோம், இருந்தாலும் அந்த சுடுகாடுக்கு போனா கால் அலம்பணும், கை அலம்பணும், குளிக்கணும், அந்த மாதிரி எல்லாம் நம்மளாம் வச்சுட்டு இருக்கோம் இல்லையா. அதனால அந்த குடும்பத்துல இருக்கிறவெல்லாம் அப்செக்ஷன் பண்றான். உடனே சுவாமி சொல்றார், அங்க வந்து ருத்ரன் வசிக்கிற பூமி, அங்கதான் பல மடங்கு இது அப்படின்னு சொல்றார். அது யாரும் கேட்கல. இப்படியே இருக்கும்போது ஒரு நாளைக்கு அவ அப்பாவோட திதி வருது, சிரார்த்த தினம். சிரார்த்த தினம் வரும்போது சேஷாதிரி சுவாமி அவரை கஷ்டப்பட்டு எங்க இருந்தோ பிடிச்ச கூட்டின்னு வந்து எங்கேயோ ஜெபம் பண்ணிட்டு இருக்கார். அவரை வார்த்தை கூட்டின்னு வந்து அப்பாவுக்கு சிரார்த்தம், நீ சிரார்த்தம்லாம் ஒண்ணும் பண்ணலன்னா தம்பிய பண்ணிட்டு இருப்பான், நீ வந்து இந்த ரூம்லயாவது இரு அப்படி சொல்லிட்டு இந்த காஞ்சிபுரத்துல, சின்ன காஞ்சிபுரத்துல அந்த இடம் இருக்கு, நம்ம வரதராஜர் கோயில் பக்கத்துல தெற்கு மாட வீதியில இன்னும் அந்த சேஷாதிரி சுவாமி இருந்த அந்த ரூம்ல அந்த சித்தப்பா வந்து குடி வந்து வச்ச இடம் இருக்கு. காமக்கோடி நிலையம்னு அந்த ஒரு இது இருக்கு, காமக்கோடி சேஷாதிரி நிலையம்னு அந்த வீட்டு பேரு. அங்க வந்து சேஷாதிரி சுவாமியோட கூட்டின்னு வந்து ஒரு ரூம்ல போட்டு கதவை சா சா தாழ்பால் போட்டு சாவியை வந்து ராமசாமி சாஸ்திரிகள் வந்து வச்சுக்கிறார். சித்தப்பா வச்சுட்டு அவ அப்பாவோட சிராத காரியங்கள்லாம் தம்பி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். சிரார்த்தம் எல்லாம் முடிஞ்சிட்டு பிராமணாலெல்லாம் பிரதட்சணம் பண்ணணும்னு இந்த அந்தன வகுப்புல இந்த தே சிரார்த்த திவசம் சிராத்தம் அப்படின்னு சொல்லுவோம் நாங்களாம். அந்த சிராத்த காரியத்துல பிராமணால பிரதட்சணம் பண்ணணும். அது வந்து பித்ரு தேவதை யார் இறந்து போனாலோ அவளை ஒரு ஸ்வரூபமா அப்படிலாம் நினைச்சிட்டு விஷ்ணுவே வந்து உட்கார்ந்துருக்க மாதிரி அது மாதிரி அவளெல்லாம் ஒரு பிரதட்சணம் பண்ணணும். யாரு மந்திரம்லாம் சொல்லித்தர அவரையும் ஒரு குருமுகமா நினைச்சிட்டு வீட்டுல எல்லாரும் சேர்ந்து அவங்கள மும்முறை வளம் வந்து அவங்ககிட்ட அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் இருக்கு. முன்னோர்களை வணங்குதல் அப்படி நீத்தார் கடன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவரும் சொல்றாரு இல்லையா. அதனால நம்மளோட இந்து மதத்துல அது ஒரு கான்பிடென்ட் இருக்கு நம்மளுக்கு. பிரதட்சணம் பண்றதுக்கு சேஷாதிரி கூப்பிடலாம் ஒன்னும் மந்திரம் இல்லை, நான் ஒன்னும் பட மாட்டேன் பட மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம்ல இருந்து கூட்டிட்டு வர்றார். இதுல இந்த நடுவுல நான் ஒண்ணு சொல்லணும். ஏன் சேஷாத்ரி சுவாமிகள் வந்து அவர் சிரார்த்தம் பண்ணாம, அவர் தானே பெரியவர், அவர் பண்ணாம ஏன் நரசிம்மன் பண்ணாருன்னா, இந்த இடத்துலதான் இது சொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கு இப்பதான் உதயமாறுது. அம்மா இறந்த அப்புறம் அவருக்கு ரொம்ப ஒரு விரக்தி ஆயிடுது. என்ன பண்ணார், தான் வந்து ஞான வைராகியத்துல டெவலப்மெண்ட் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது வட தேசத்துல இருந்து பாலாஜி சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து கௌபீனத்தை கூட அந்த கொட்டாங்குச்சி அந்த கப்பை தான் ரொம்ப கையில க கொப்பரை வச்சுட்டு இருப்பார். அப்படிதான் அவர் இருந்தார். அவர் வந்து காஞ்சிபுரத்துல சர்வதீர்த்த குளக்கரை கிட்ட இருந்தார், ஒரு சிஷ்யர்களோட இருந்தார். சேஷாத்ரி சுவாமிகளும் அவரோட சொந்தக்கார பையனும் அவர் ரெண்டு பேரும் அந்த சுவாமிகளுக்கு சுசுரூஷையெல்லாம் பண்ணியிருந்தார். சுவாமிகள் அவரை பார்த்தோன்னே அவருக்கும் ஒரு ஈடுபாடு வந்தது. தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் ஆதிசங்கர் எழுதின இதை சொல்லி பிரதட்சணம் பண்ணி அவருக்கு நமஸ்காரம் பண்ணுவாராம். ரமண பகவானு கூட அவ அம்மா வந்து இந்த தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தை டெய்லி சொல்லி சொல்லிதான் அப்ப அவ ரமண பகவான கருவுற்று இருக்கும் போது இதை சொல்லுவாளாம். அதனால்தான் அந்த ரமண பகவான் உலகக்கே பேரொழியான குருவா வந்தார் போல இருக்கு. இந்த இந்த தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தை சொல்லி நமஸ்காரம் பண்ணா அவருக்கு பாலாஜி சுவாமிக்கு ரொம்ப பிடிச்சதான். அவ ரெண்டு பேருக்குமே சுவாமிகளோட சொந்தக்கார பையனுக்கும் சுவாமிகளுக்குமே அந்த சன்னியாச தீட்சை பத்தி பெறணும்னு ஆசை இருந்ததாம். யாரு அதுக்கு தகுதிங்கிறத பார்த்தா சேஷாத்ரி சுவாமிகளுக்கு தான் கொடுக்கணும்னு அந்த பாலாஜி சுவாமிகள் குரு தீர்மானம் பண்ணாராம். உடனே அங்கேயே இந்த சர்வதீர்த்த குளக்கரையிலேயே அவருக்கு தீட்சை சன்னியாச தீட்சை கொடுத்தாராம். சன்னியாச தீட்சை வாங்கினோன்னா ரொம்ப ஒன்னும் சுவாமிகளோட ஞான வைராகியம் சுடர் விட்டது. வீட்டுக்கு வர்றதை நிறுத்தினாரு. இந்த தருவாயில தான் ஸ்மசானத்துக்கு அடிக்கடி ரொம்ப போய் அங்கேயே இருக்க பாடுபட்டார். அப்பதான் அவளை வீட்டுக்கெல்லாம் வர சொன்னா நான் வரமாட்டேன், நான் சன்னியாசம் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னான்னா அவளா நம்பல செய்யல. ஆனா அவர் வந்து நான் செய்ய மாட்டேன், எனக்கு எல்லா பந்தமும் விட்டு போயிடுத்து, எனக்கு அப்பா அம்மா எல்லாம் அந்த இது விட்டாச்சு, சன்னியாசங்கிறத நான் அடுத்த பிறவி எடுத்த மாதிரி எடுத்து எனக்கு எதுவுமே கிடையாது, எனக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து அந்த சிரார்த்தத்தை பண்ணாம இருந்த காரணம். இல்லைன்னா என்னடா அது மகானே வந்து என்னடா வாழ்க்கையில வந்து தன்னோட அப்பாக்கு திதி கொடுக்கலையேன்னு நினைச்ச கூடாது எல்லாரும். ஏன்னா அவர் இந்த மாதிரி இந்த பாலாஜி சுவாமிகிட்ட சன்னியாசம் எடுத்துட்டனால அவரு அந்த இதெல்லாம் சிரார்த்த கர்மாலாம் செய்யல. அதனால அவ தம்பி செய்யறா. இவர் என்ன பண்றாரு, அவ நம்மளா அப்படித்தானே இருப்போம். இப்ப நம்மளோட குடும்பத்திலேயே யாராவது ஒரு அடிக்கடி உட்காந்து மெடிடேஷன் பண்ணா அவன் சும்மா உட்காந்துட்டு இருக்கான்னு நினைச்சுப்போம். அவ அந்தந்த ஆத்மாவோட பேரொளி இறைவன் தான் அறிவான் இல்லையா. அப்பா வந்து ராமசாமி ஜோசியர்களா இவன் சும்மா அப்பா அம்மா இல்லாதனால சும்மா அப்படியே மெடிடேஷன் பண்ணிருக்காங்கன்னு நினைச்சுட்டு இருக்கான். சிரார்த்தம் முடிஞ்சாச்சு, எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாச்சு, நல்லா இரு, நம்மளெல்லாம் வம்ச விருத்தி ஆகிறதுக்கும் நம்ம க்ஷேமமா இருக்கிறதுக்கு அந்த இது சிராத்தத்துக்கு வந்த அந்தணர்கள்லாம் நம்மளை ஆசீர்வாதம் பண்ற டயத்துல இவர் இடுப்புல இருந்து சாவி எடுத்து அந்த ரூம கதவை திறந்தா சுவாமிகள் இல்லை. சுவாமிகள் அந்தர்தானம் ஆயிட்ட காணோம். எங்க போனார் தெரியல. அந்த காலத்து வீடு சின்ன ஜன்னல் தான் இருக்கு. இப்பெல்லாம் பெரிய டெலிவிஷன் மாதிரி பெரிய ஜன்னல் ஸ்கிரீனு எல்லாம் போட்டுக்கிறோம். எப்படி போவார்? ஒண்ணும் முடியல. எங்க எங்க பாக்குறார் காணோம், எங்க தேடினார் காணோம். அப்பதான் அந்த ராமசாமி ஜோசியருக்கு அவ சித்தப்பாக்கு தெரிஞ்சுதான், அச்சச்சோ நம்ம நம்பாத்து சேஷன் குழந்தைய நம்ம குழந்தைன்னு நினைச்சுட்டோமே, அவன் பெரிய யோகி போல இருக்கு, பெரிய ஞானி போல இருக்கு, ஆஹா நம்ம குடும்பத்துல இப்படி ஒருத்தர் பிறந்தானேன்னு ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொன்னு பக்கம் அப்படிதான் மாயை சுத்திண்டே இருக்கும். நம்மளோட அண்ணாவும் மன்னியும் நம்ம கிட்ட விட்டு போன குழந்தை இப்ப நம்மளை விட்டு காணாம போயிட்டானே, எங்க போயிட்டான்னு தெரியலையே, வீடு ஆனா பூட்டி இருக்கு, ரூம் ஆனா பூட்டி இருக்கு, காணமேன் அப்படின்னு சேஷாத்ரி சுவாமி காணமே நினைச்சார். இந்த டயத்துல தான் சுவாமி விட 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 விடேன்னு நடந்து தன்னோட பத்தொன்பதாவது வயசுல திருவண்ணாமலையை நோக்கி கட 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 கடான்னு கிளம்பி போயிட்டார் சேஷாதிரி சுவாமிகள். அங்க போனவர் கடைசியில நாற்பது வருஷம் திருவண்ணாமலையை விட்டு எங்கேயுமே போகாம இருந்தார். சேஷாதிரி சுவாமிகள் அந்த காஞ்சிபுரத்துல அந்த வரதராஜர் கோயில் பக்கத்துல இருக்கிற அந்த தெற்கு மாட வீதியில இன்னைக்கும் காமக்கோடி சேஷாதிரி நிலையம் இருக்கு. இன்னும் சுவாமிகளோட அந்த அந்தர்தியானமான வீட்டை நம்ம மகாபெரிவா காலத்திலேயே வாங்கி பரணிதரன் பெரிய சிறந்த நூல் எழுதுறவர் இருக்காரு, அருணாச்சல மகிமையில எழுதியிருக்காரு. அவர் வந்து அந்த வீட்டை மகாபெரிவாளோட ஆக்ஞையால கண்டுபிடிச்சு இப்ப வந்து இன்னைக்கு வரைக்கும் அங்க சேஷாத்ரி சுவாமியோட ஜெயந்தி வருஷம் நல்லா கொண்டாடுறாங்க. இந்த இந்த வீட்டை கண்டுபிடிச்சதும் ஒரு பெரிய சுவாரஸ்யமான ஒரு இது இருக்கு. மகாபெரிவா தான் பட்டி தொட்டி கிராமம் எல்லாம் வலம் வந்த உற்சவ மூர்த்தி இல்லையா? காமாட்சி காமாட்சி கோயில இருக்கா. ஏகாம்பரேஸ்வரரும் காமாட்சியும் சேர்ந்த உருவமான நம்ம மகாபெரிவா எல்லாம் போயிருக்காரு. எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண தன்னோட சாமி நடந்து போயிருக்காரு. அவ்வளவு அவருக்கு பயங்கரமான காருண்யம். அவருக்கு என்ன காருண்யம், அவரோட காருண்யம் எங்க பார்த்தாலும் இப்ப மகாபெரிவா மகாபெரிவான்னு ஜொலிச்சுன்னு இருக்கார் எல்லாரோட வாயிலையும் மனசுலயும் சிந்தனையிலையும். அப்பேற்பட்ட மகாபெரிவா வந்து அந்த வரதராஜரை தரிசனம் பண்ணிட்டு அந்த தெற்குமாட வீதியில வரும்போது ஒரு வீடு கிட்ட நின்னோன்னா பரணிதரனை கூப்பிட்டு சொன்னாராம், இந்த வீட்டுலதான் மகான் சேஷாதிரி சுவாமி இருந்தார், நீ அங்க இருக்கிற வாட்டை கேட்டு பாரு விசாரின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவருக்கு தெரியும், இருந்தாலும் மனுஷானும் கொஞ்சம் முயற்சி செய்யணும்னு. உடனே அந்த பரணிதரன் அங்க இருக்கிற பக்கத்துல எல்லார்கிட்டையும் கேட்டா, ஆமா ஆமா இங்க பக்கத்துல ஒரு ஐயர் வீடு இருந்தது, அந்த ஐயர் வீட்டுல ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாம பேத்தியம் தானே சொல்லுவா இல்லையா, அந்த உலக உலக விஷயத்துல ஈடுபட்டு அதுல இருக்கிறவாதான் நல்லவான்னு நினைச்சுக்கிறா.
சுவாமி தியானம் ஜபம் அதுலயே முழுகிறவாள பைத்தியம்தான் உலகம் வந்து பரிசாக்கும். அதனால சுவாமிகளை வந்து ஒரு பைத்தியம் ஒரு பையன் இருந்தான் அப்படின்னு ஒரு வயசானவர், ஒரு தொண்ணூறு வயசு ஒரு மேஸ்திரி, கட்டட மேஸ்திரி ஒருத்தர் நம்ம பரணிதரன் ஐயாட்ட சொன்னோன்னே பரணிதரன் வந்து சுவா நம்ம மகாபிரிவாட்ட சொல்ற உடனே காஞ்சி மடத்து மூலியமா அந்த அந்த இடத்த வாங்கி அவ யார்கிட்ட இருக்கோ அவட்ட வாங்கி சேஷாத்ரி சுவாமிகளுக்கு ஒரு வீடு கட்டியிருக்கா. அந்த இடம் அவரை சேஷாத்ரி சுவாமிகள் எங்கிருந்து திருவண்ணாமலைக்கு கிளம்பினாரோ அந்த இடத்த காஞ்சி மடம் அது வந்து பரிபாலிச்சுட்டு அங்க ஒரு குடும்பத்தை நல்ல சாஸ்திரோக்தமான ஒரு குடும்பத்தை வச்சு அவளும் இன்னைக்கும் இது பண்றா. ஒவ்வொரு தை மாசம் அஸ்த நட்சத்திரத்துல சேஷாத்ரி சுவாமி ஜெயந்தி உற்சவம், சேஷாதிரி சுவாமிகளோட அருளாலையும் காஞ்சி மகா பெரியவரோட உத்தரவு படியும் நடக்கிறது. இதுக்கு எப்படி உற்சவம் நடத்துறதுன்னு கேட்டப்போ மகா பெரியவா சொல்றார், ஒரு ஒருத்தர் கூப்பிட்டு உஞ்சவருத்தி கோலம், உஞ்சவருத்தினா ஒரு அந்தணர் வந்து அந்த தலையில எல்லாம் ஒரு தலைப்பா கட்டிட்டு கையில ஒரு சொம்பு வச்சுட்டு அப்படியே போனோம்னா எல்லாரும் அக்ஷதை அந்த சொம்புல போடுவா. அதை வச்சு ஜெயந்தி உற்சவத்தை எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அதை வந்து நல்லபடியா யாரெல்லாம் காசு தராளோ அவாளதெல்லாம் வச்சுட்டு பூ பழங்கள்லாம் வாங்கி எல்லாம் அது பண்ணு அப்படின்னு அந்த காலத்துல மகாபெரிவா சொல்லியிருக்கார். அப்போ என்ன பாடுறதுன்னு கேட்டும்போது மகாபெரிவாளும் சொல்லியிருக்கார், ஜெய ஜெய காமாட்சி ஜெய ஜெய சேஷாதிரி ஜெய ஜெய காமகோடி ஜெய ஜெய காமாட்சி ஜெய ஜெய சேஷாதிரி ஜெய ஜெய காமகோடி அப்படின்னு அந்த மூணு இது மணி பாடிண்டே போனா தொண்டுகள்லாம் அக்ஷதை போடுவா அப்படின்னு அந்த காலத்துல சொல்லியிருக்கார். இதுல இன்னொன்னு ஒரு மகாபெரிவாளை பத்தி சொல்லணும்னா சேஷா சுவாமிக்கு இது என்னன்னா, நம்மளோட படம் வைக்கணுமே அந்த அந்த இடத்துல காமக்கோட்டி நிலையத்துல, அதுக்கு ஒரு சுவாமியோட படத்தை கொண்டு வந்து காமிக்கிறார். அப்ப மகாபெரிவர் பார்த்தாராம், சுவாமிகளை வந்து இந்த குக்குட ஆசனத்துல உட்காருவார், டக்குன்னு டக்குன்னு அப்படி உட்காந்துருவாராம். குக்குட ஆசனம்னா அந்த கோழி எப்படி உட்காருமா, டக்குன்னு அடகாக்கும் போது அது மாதிரி உட்காருவாராம். முகவாய் தாடையில வந்து இடது கையை வச்சுட்டு இருப்பார், வலது கையை தொடையில ஊனின்னு இருப்பார். நடுவிரல் வந்து என்னோட பாதத்தை பாரு அப்படின்னு காமிக்கிற மாதிரி இருக்கும். கீழே வந்து அவரோட இடது பாதம் இருக்கும். நான் வந்து அவரை ஓங்கார ஸ்வரூபமா நினைச்சுப்பேன். அவரோட அந்த வலது கையிலேந்து வரைஞ்சா அப்படியே இந்த முகவாய் காட்டுல இருக்கிறது அந்த ஓ அப்படியே வர மாதிரி அப்படியே கீழே வச்சுன்னு அவர் பாதத்துல போய் இப்படி பண்ணினா இம்முன்னு முடிகிற மாதிரி இருக்கும். ஓம்கார பிரணவ ஸ்வரூபமா அந்த குக்குட ஆசனத்துல உட்கார்றார். அந்த தங்கக்கை பிரபு வந்து அந்த படத்தை காமிக்கிறா. அந்த படத்தை பார்த்தா மக மகாபெரிவா வந்து அதே மாதிரியே உட்கார்ந்து காமிச்சு, டேய் நான் எப்படா நான் சேஷாத்ரி மகானை போல நான் ஆவேனா அப்படின்னு பரணிதரன் கிட்ட சொன்னதை பரணிதரன் சேஷாத்ரி சுவாமியோட வீடு போன இது பண்ணும்போது உத்தாரணம் பண்ணும்போது மகாபெரிவா அப்படி சொல்லியிருக்கான்னு அதுல பதிவு பண்ணியிருக்காரு அந்த நூல்ல. உலகம் போற்று முத்தமரான அந்த மகா பெரியவரை அவரே சேஷாதிரியை போல நான் ஆவேனா அப்படின்னா சேஷாதிரி சுவாமியோட மகிமை எப்படி? மகான்களை பத்தி மகான்களே கற்றாரி கற்றாரி காமுருவர் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதிரி இந்த மகானை பத்தி அந்த மகானுக்கு தான் தெரியும். அவளாம் எந்த தெய்வ அவதாரம், அவரும் ஒரு காமாட்சி, இவரும் காமாட்சி, எல்லாம் காமாட்சி. அவளும் நம்மளை பாக்குறவா ஆத்மாக்களிலும் காமாட்சியை பாக்குறா. அப்பேற்பட்ட அந்த சத்குருவான சேஷாதிரி சுவாமி. அதே மாதிரி ஒரு தடவை சேஷாதிரி சுவாமிகளை பத்தி மகாரண்யம் முரளிதர சுவாமி சொன்ன ஸ்பீச்சில் கேட்டேன். ஒரு தடவை சகாபிரிவா அந்த காஞ்சி மடத்துக்கு எதிர்க்க ஒரு ஆஞ்சநேயர் கோயில் உட்காந்துருக்கார். சாயந்தர நேரம் அங்க உட்காந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மடத்துக்காரெல்லாம் கூப்பிடறா, பெரியவா பூஜைக்கு நேரம் ஆச்சே கிளம்பி வரலையா அப்படின்னு. இரு இரு சேஷாதிரி சுவாமி இந்த வழியா தியானம் பண்ணிட்டு கிளம்புறார், அவரை நான் தரிசனம் பண்ணிட்டு நான் வரேன் பூஜைக்கு அப்படிங்கிறார் காஞ்சி மடத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சேஷாதிரி சுவாமி திருவண்ணாமலை சித்தியார். பெரியவா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல சித்தியானார். இருந்தாலும் எல்லா இடத்துலயும் அவளா நடமாடுவார் அப்படிங்கிறத மகாபெரிவா வந்து ஊர்ஜிதப்படுத்திருக்கார். அப்போ காஞ்சிபுரத்திலயும் இருக்கார் சேஷாதிரி சுவாமி, திருவண்ணாமலையிலும் இருக்கார், எங்கெங்க கூப்பிடறாலோ அங்க எல்லா இடத்துலயும் இருக்காருங்கிறத மகாபெரிவர் வந்து சேஷாதிரி சுவாமிகளோட அந்த மகிமையை வந்து அப்படியே நம்மளுக்கெல்லாம் சொல்லாம சொல்லியிருக்கார். சொல்லாமல் சொல்லி நினையாமல் நினைந்து பவத்தொடைக்கை வெல்வோங்கிற மாதிரி தட்சிணாமூர்த்தி ரூபத்துல சேஷாதிரி சுவாமியோட மகிமைய மகாபெரிவா இவ்வளவு அற்புதமான தன்னோட திருவாக்கு மூலியமா சொல்லியிருக்கார். இத சேஷாதிரி சுவாமியோட மகிமையை சொல்லணும் அப்படிங்கிறது என்னோட அபிலாஷை. அதை எனது குருநாதர் சத்குரு சேஷாதிரி சுவாமி பூர்த்தி பண்ணி வைப்பார். சத்குரு சுவாமி நக ஜெய், சேஷாத்ரி மகராஜ் கி ஜெய், காமாட்சி தேவி கி ஜெய், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணாச்சல அருணாச்சல அருணாச்சலா. மகாபெரிவாச்சலம்.